வணக்கத்துடன் welcome to Pallipalayam Kaimanam. Pallipalayam கைமணத்தில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க. அதாவது தக்காளி குருமா. சூப்பரான இட்லி தோசைக்கு ஏற்ற தக்காளி குருமா சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்தோட பசஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து சப்பாத்தி அண்ட் தோசை தக்காளி குருமா. சூப்பரான இந்த தக்காளி குருமாவை எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு இப்படி கெட்டியாக தான் இருக்கணுங்க. குருமாங்கிறதுனால இது வந்து சப்பாத்திக்கெல்லாம் வந்து நம்ம தண்ணியாட்டம் வச்சா நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டெய்லி அப்டேட் ஆகிட்டுருக்குங்க. அப்புறம் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாவில் பள்ளிப்பாளையம் கைமணங்கிற பேஜில் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. நானும் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லிட்டு வரேன், லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. ப்ளீஸ் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு டிஃபன் காம்போ ரெசிபி தக்காளி குருமா, கோகோனட் ரைஸ், தோசை, சப்பாத்தி. இது ஒன்றும் இல்லைங்க, அந்த சட்டியிலேயே நான் போட்டு மிக்ஸ் பண்ண சாதம் போட்டு குழம்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணதுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சட்டியில் வந்து நம்ம பண்ணி அந்த குழம்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அது சட்டி சோறுமோ, அந்த சட்டி சோறு தான் போட்டு சாப்பாடை போட்டு கொஞ்சம் கிளறி இருக்கிறேங்க, அவ்வளோதான். தக்காளி குருமாக்காக நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக பொட்டுக்கடலை, 3 பச்சை மிளகா, குருமாவுக்குங்க சப்பாத்திக்கு ஏற்ற குருமாவுக்கு 2 லவங்கம், ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கசகசா. இந்த பொட்டுக்கடலை கசகசாலாம் வந்து கெட்டியாகிறதுக்காகங்க. இல்லைன்னா தக்காளி குருமா தக்காளி தனியாக தண்ணி தனியாக வரும். அதுக்காக இஞ்சி, இது பூண்டெல்லாம் நான் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துவேங்க. ஒரு 4-5 சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் மல்லி, தனியா, அப்புறம் தக்காளி வந்து தனியாக எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி வச்சுருக்கேங்க. இதை வந்து தனியாக ஆட்டிக்கணும், அவ்வளோதாங்க. இதை ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பொருளெல்லாம் முதல்ல நம்ம போட்டு இடித்து எடுத்துக்கலாங்க.
இப்போ இதை ஃபுல்லாக ஒன்றா ஆட்டிக்கணுங்க. கையில் ஆட்டி பண்ணாவே அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பாதி அளவு மசிஞ்சிருச்சு. இன்னொரு 5 நிமிஷத்தில் ஆயிருங்க. பாருங்கள், மசிஞ்சிருச்சு நல்லா. வந்து தோண்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, தோண்டி எடுத்துடலாம். தக்காளி குழம்புக்கெல்லாம் ஆட்டிட்டு வந்தாச்சுங்க. தக்காளியும் பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ சட்டி காஞ்சிருச்சுங்க. அதுக்கு தாளிக்கிறதுக்கு இப்போ கடுகு உளுந்து போட்டிருக்கேன். கொஞ்சம் வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த குழம்பு வந்து எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இட்லி, தோசை, அப்புறம் சப்பாத்தி, ரைஸோட, வெறும் சாதத்தோட போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இது வந்து கல்லில் ஆட்டி சட்டியில் செய்கிறதுனால டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் ஆகுங்க சட்டி காயறதுக்கு. அப்புறம் காஞ்சிருச்சுன்னா நம்ம டக்கு டக்குன்னு போட்டுடலாம், அவ்வளோ ஈஸியாக ஆயிரும். சூடு வந்து நல்லாவே நம்ம ஹாட் பாக்ஸ் மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணுங்க சூடு. இப்போ வெங்காயம் போட்டுடலாங்க.
கொஞ்சமாக இதுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்துக்காக நான் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. காரம் ப்ளஸ் கலருக்காக. ஏற்கனவே 3 பச்சை மிளகா போட்டு ஆட்டியிருக்கோம். இது வந்து நான் எங்கள் வீட்டு காரத்துக்கு நான் சொல்லிகிட்ருக்குறேங்க. இப்போ நாம் ஏற்கனவே நல்லா எண்ணெயில் வதக்கி ஆட்டி வச்ச தக்காளியை வந்து வெறும் தக்காளிங்க, இது நல்லாவே ஆயிலேயே நல்லா மசிஞ்சிருச்சுங்க. நம்ம நல்லா போட்டு ஃப்ரை பண்ணுறப்பயே நல்லா ஆயிடுச்சு. தோலை நீக்கிட்டு போடுறாங்க, தோலை நீக்கிட்டு கூட போடலாங்க. அதுவும் ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வேக வச்சும் அந்த தோலை நீக்கிட்டு போடலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இது கொஞ்சம் ஆகட்டுங்க. நான் ஏன்னா இதுக்கு உப்பு போடலை. இதுக்கு பச்சை வாசனையெல்லாம் போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி மசிச்சு நல்லா சரி வேக வச்சுருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் அந்த ஆயிலில் வந்து அந்த மசாலாவோடு நல்லா வேகணுங்கிறக்காக தான் நான் போட்டிருக்கேங்க. இந்த டைமில் உப்பு ஆட் பண்ணுறேங்க.
நல்லா பாருங்கள், ஒரு சுருண்டை மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த டைம் நம்ம ஆட்டின பேஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாங்க. அப்புறமேட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம கழுவுன உரலை கழுவிட்டு வந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம ஊற்றுனா கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, ஒரு 3 நிமிஷமே ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை நம்ம உள்ளே ஊற்றி கொதிக்க வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா இது ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த டைமில் உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு தட்டு போட்டு மூடிடலாங்க. நல்லா காயிட்டும். இப்போல்லாம் கரெக்டாக இருக்குங்க. நான் இப்போ தட்டு போட்டு மூடுறேன். பாருங்க, சூப்பரான தக்காளி குருமா ஆயிடுச்சுங்க. பாருங்க, அப்படியே கெட்டியாக நம்மளுக்கு சப்பாத்தி, சாதம், பூரி, தோசை, இட்லி எல்லாத்தோடையும் சாப்பிடக்கூடிய தக்காளி குருமா உரல்ல ஆட்டி சட்டியில் வச்ச குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதே மாதிரி வித்தியாசமாக இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.